ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி முறுக்கு வத்தல் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துலாமா? பச்சரிசி ஒரு கப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கணும். தண்ணி வந்து 2.25 கப்பு வந்து வேணும். அடுத்து வந்து இந்த முறுக்கு அச்சு வேணும். இப்போ இந்த அரிசியை வந்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், நான் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்திருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். பச்சை மிளகாய் 2 நான் அரைச்சி போட்டிருக்கேன்.
மறுநாள் காலையில் எடுத்து பார்க்கணும். எடுத்து பார்த்தோம்னா நல்லா புளிப்பாக இருக்கும். அந்த மாவில் வந்து நம்ம முன்னாடியே ஒரு 2.25 தண்ணி வந்து எடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் வந்து ஒரு ஆஃப் தண்ணியை வந்து ஊற்றிக்கணும். ஊற்றி மறுபடியும் இன்னொரு ஆஃப் தண்ணி இருக்கும் தானே, அதை வந்து தண்ணியை எடுத்து வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த பாத்திரத்தில் உள்ளதில் ஒரு ஆஃப் தண்ணி வந்து ஊற்றுறேன். ஊற்றி வந்து நல்லா கலந்து விடணும். கலந்துட்டு மிச்சம் உள்ள தண்ணியை வந்து அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கணும். இந்த மாவு வந்து நல்லா கலந்துட்டுட்டு இப்போ பாருங்கள், தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்குது. ஸ்டவ்வை வந்து ஸ்லோவில் வச்சுக்கிட்டு இந்த கரைத்த மாவை போட்டு நல்லா கலக்கணும். நல்லா கலந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா கெட்டி ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இந்த மாவு வந்து முறுக்கு அச்சில் வந்து போட்டுக்கணும். முறுக்கு அச்சில் வந்து எடுத்து உள்ளே வந்து எண்ணெயை தடவி ஒரு சீட்டில் அப்படியே பிழிஞ்சு விடணும். இப்போ பாருங்கள், நான் எல்லாமே பிழிஞ்சு விட்டுட்டேன். இது வந்து ஒரு 3 நாள் வந்து காயட்டும். இப்போ பாருங்கள், 3 நாள் ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு காஞ்சி வந்துருச்சு. இதை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருது. நமக்கு சுவையான முறுக்கு வடகம் வந்து இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. Salem cooking time சேனலை like, share, comment and subscribe பண்ணுங்கள். Thank you friends.